வன்னி ஒழிப்பு ஊழல் அணி வந்து உங்கள் சார்ந்த ஆக்கள் செய்கிறதாக கூறப்படுகிறது.
வன்னியோட இப்போ நாளைக்கு என்ன எழுதுறாங்களோ எனக்கு தெரியாது.
அப்ப நல்ல பாரபட்சம் பார்க்க வேண்டாம். மேபி நான் பிள்ளையான ஆளா இருக்கலாம்.
வன்னியோட ஒழிப்பு நான் தான் செய்ய வேண்டாம், நல்ல வேலை செஞ்சு கொண்டிருக்காங்க. அவங்களுக்கு என்ன மெசேஜ் போட்டிருக்கேன், என்னில் ஏதும் பிள்ளை இருந்தாலும் போடுங்கடா பாண்டி.
ம்
எனக்கும் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க, ஏன்னா அல்ஃபா மேல நினச்சி கொண்டிருக்காரு. உங்களை பார்த்து உங்களுக்கு விளங்கிருக்கு தானே ஐடி என்டே இல்லையு.
ம் ம் விமர்சனமான இதொன்று போய்கொண்டிருக்குது. இந்த வன்னி ஒழிப்பு ஊழல் அணி வந்து உங்கள் சார்ந்த ஆக்கள் செய்கிறதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக உங்களோட நிலைப்பாடு என்ன?
அந்த போனை தான் அவனுக்கு காட்டுவோம், இதில் பப்ளிக் காட்டுவோம். பேர் என்ன இது இந்த போனை தான் ஜே வன்னியோட இப்போ நாளைக்கு என்ன எழுதுறாங்களோ எனக்கு தெரியாது. இந்த அவனுங்களுக்கும் நான் மெசேஜ் போட்டிருக்கேன், டேய் என்னை பற்றியுமே ஏதாவது எழுதுறாண்டா எழுதுங்கடா வேண்டா கும்பிடு போட்டு வச்சிருக்கானுங்கள். நான் காட்டுறேன். ஊழல் ஒழிப்பு அணி வேணும் எடுங்க. இங்கே அவங்க போட்ட நான் வாய்ஸ் போஸ்ட் போட்டேன். நான் இங்கே இந்த அதை வேணும்டா காட்டுறேன்.
அப்ப நல்ல பாரபட்சம் பார்க்க வேண்டாம். மேபி நான் பிள்ளையான ஆளா இருக்கலாம். அப்படி ஏதாவது இருந்தால் தாராளமாக போடலாம். அப்போ அதை நீங்கள் என்கிட்ட கேட்டாலும் நான் பதில் சொல்லுவேன். இப்போ அஞ்சு பிரதேச சபைக்கு கட்டியிருக்கிறேன், பன்னெண்டு பிரதேச சபைக்கும் காசு சேர்த்து கொண்டு தான் இருக்கிறேன். நான் ஓப்பனாகவே சொல்லியிருக்கிறேன். ஒரு நாள்லேருந்து அனுப்பி கொண்டிருக்கிறோம். அதை எடுத்து நாளைக்கு நாளைக்கு எப்படியும் ஒரு மிச்ச பன்னெண்டில் ஒரு ஆறும் அல்லது எட்டு மறந்து அடுத்த நாளில் மிச்ச நாளும் கட்டுவேன். பன்னெண்டு மணிக்கு நாளும் கட்டுவேன் நினைக்கிறேன். மொத்தம் பதினேழும் பெரும்பாலும் கட்டுவோம். அது தவிர வவுனியாவிலையும் கட்டுப்பட்டு கொண்டிருக்கு, ட்ரிங்கோ கட்டுப்படுது, பட்டிக்குலோ கட்டுப்படுது. இப்போ சிங்கள ஏரியா இல்லாத எல்லா இடம் கட்டுப்படுது. எல்லா காசும் நான் திருப்பி கொடுக்கணும். வேண்டித்தான் நான் திருப்பி கொடுக்கலாம். வேணுமானாக்கள் எண்பத்தாறு பதினெட்டு சைபர் முப்பத்தி ரெண்டு தொண்ணூத்தஞ்சு பி என்னோட ஐடென்டி கார்டு நம்பர். அங்கே போய் தேடி அடித்து பார்த்து இருந்தால் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை.
அவங்களுக்கு என்ன மெசேஜ் போட்டிருக்கேன், என்னில் ஏதும் பிள்ளை இருந்தாலும் போடுங்கடா பாண்டு.
ம்
எனக்கு நானே அவ நான் இன்றைக்கே மெசேஜ் அனுப்ப மாட்டேன் தானே, நானே கும்பிடு போட்டேன்.
ம்
இவங்க சும்மா அழுதி கொண்டிருக்காங்க, வன்னியோட ஒழிப்பு நான் தான் செய்ய வேண்டாம். நல்ல வேலை செஞ்சு கொண்டிருக்காங்க. நான் அவங்களுக்கே அட்வைஸ் பண்ணியிருக்கேன், அவங்களோட ப்ரொஃபைல் வந்து லொக்கா இருக்கிறதுக்கு என்னென்ன செய்யணும் ரெண்டாவது அவங்களோட என்னோட கண்டாக்ட் பண்ணிவாங்க. கண்டாக்ட் பண்ணி சொன்னாங்க, டாக்டர் எனக்கும் ஒரு போஸ்ட் போட்டிருக்காங்க, ஏன்னா அல்ஃபா மேல நினச்சி கொண்டிருக்கிறாரு ஏதோ ஒரு போஸ்ட் ஷேர் பண்ணி தான் இருக்கிறேன். எனக்கு ஒரு கோபம் இல்லை. ஆனால் யாரோ ஒரு ஒரு கொஞ்சம் பேர் சேர்ந்து தான் செய்து கொண்டிருக்கிறாங்க. நல்ல விடயம் வந்தால் நான் ஷேர் பண்ணியிருக்கேன் சில விடயங்களை. சில பேர் தனிப்பட்ட ஆட்கள்கிட்ட பாதிக்கப்படுதுன்னா இப்போ இந்த கேட்ட அப்புறம் ஷேர் பண்ணி போட்டு ஷேர் பண்ணுறது குற்றம் இல்லையா, இப்போ எழுதுறதான் குற்றம்.
ம்
ஆனால் அவங்க எழுதினதுல குற்றங்கள்ல பிழையானது என்றால் அதை நிரூபிக்கட்டும். என்ன இப்போ எனக்கு எதுவும் எழுதினா நான் இந்த ஐடென்டி கார்டை போட்டு இந்த பேங்க் ஸ்க்ரீன்ஷாட்டை போட்டு எல்லாமே நிரூபிக்கிறேன் தானே நான்.
ம்
அப்போ இவை எழுதினாக்கள் இவை நிரூபிக்கணும். சும்மா அவங்களுக்கு போய் இன்னொரு கள்ள ப்ரொஃபைல் ஐடி எழுதி அவங்களுக்கு தூசணத்தால் எழுதுற விட்டுட்டு நிரூபிக்கட்டும், ஒரு பிரச்சனையும் இல்லை.
ம்
இப்போ உங்களுக்கு பார்த்து உங்களுக்கு விளங்கிருக்கு தானே இப்போ ஐடி என்டே இல்லையாண்டு சார் இதை சார் நான் எத்தனை மெசேஜ் போட்டிருக்கேன்.
ம் ம்.
இந்த தொடக்கத்துல இருந்து நான் எல்லாமே போட்டு கொண்டு தான் இருக்கேன். ஃபர்ஸ்ட்டாக போட்ட மெசேஜ் வந்து அழிச்சிட்டாங்களா அவங்க போட்டது, அவங்க ஏதோ நக்கலாக போட்டு எனக்கும் போட்டிருந்தாங்க ஐயா வணக்கம். இந்த இடம் நான் வெரி ஓப்பன் அப்ப நான் இது இது நான் நடத்துகிற ப்ரொஃபைல் இல்லையடாப்பா.
ம்
நான் அப்படி போடுறேன்டா நான் எந்த ப்ரொஃபைலே போட்டு வளர்க்க வேண்டியிருப்பேன். நான் நிறைய ஒரு ஆள் போடுறேன்டா எந்த ப்ரொஃபைலே போட்டிருப்பேன்.
ம்
நான் ஒரு சில விடயங்கள் பரவாயில்ல காய்ச்சினா அதுக்கு எவிடன்ஸ் இருக்கு, அது காட்ட சரியில்லை, டீசென்ட் இல்லாத இல்லை.
ம்
பட் அது வழக்கு போடுறேன்டா நாங்கள் அது நீதிமன்றத்துக்கு கொடுக்கறதுக்கு ரெடியாக
மற்ற டாக்டர், இப்போ தேர்தல் காலம் என்றபடியாக பார்லிமெண்ட் எம்பிமாருக்கு வந்து பாதுகாப்பு கூடுதலாக தேவைப்படும் தானே? அப்படியான சந்தர்ப்பத்தில் இப்போ நீங்கள் அதை ஒன்றும் எதிர்பார்க்கலையோ?
இவர் இவர்கிட்ட கொடுத்துருக்குறோம் நாங்கள். யார்கிட்ட என்றால் சபாநாயகர்கிட்ட கொடுத்துருக்குறோம். அதை சீனியர் டிஏஜிக்கு டிஏஜிக்கு எல்லாம் அனுப்பியிருக்கணும். அவ பாதுகாப்பு தார மாதிரி இல்லை. என்னோட அவைக்கு யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் நான் ஒரு பிரச்சனை நான் இப்போ இப்போ கா அந்த நலிந்த ஜேசு அந்த மெசேஜை காட்டுங்க. இல்லை என்பிபி ஏதாவது செய்யறேன்டா பிரியோசனமாக செய்யணும், ஒன்றில் என்ன சுட வேணும். அதை விட்டுட்டு இந்த நலிந்த ஜேசு சொல்லியிருக்கிறார், Cabinet spokesperson Doctor Nalinda Jayatissa said today the government expects that the speaker will take some action against Jaffna district M P Ramanathan Archchuna. என்ன ஆக்ஷன் எடுக்க போறீங்க? யாரோ ஒரு ஆள்கிட்ட பேரை போட்டு நான் தான் கதைச்சினானாமண்டுடாப்பா, உங்களுக்கு தெரியும் யாரும் இப்போ வந்திருக்கு, நான் தான் கதைச்சினா வந்து பிமல் ரத்நாயக சொல்லிக்க ரெண்டா நீங்கள் எங்கேருந்து பார்த்து கொண்டு இருக்கிறீங்க அர்ஜுனா கதைக்கிறது வீடியோ போடுறது.
ம்
எங்கேயாவது நான் அந்த சம்பந்தப்பட்ட லோயரை பற்றி கதைச்சிருக்கேன்னா கதைக்காத எங்க எங்கடா கன்சர்ட்ல இருந்து நீக்கிறது. இவங்க இப்போ என்பிபிக்கு பெரிய பிரச்சனை, இப்போ வடக்கு மாநிலத்தில் நான் தான் பெரிய பிரச்சனை. எனக்கு என்ன ஆக்ஷன் எடுக்க போறாங்க?
ம்
நானே ஆகஸ்ட் விட்டுட்டு மாகாண சபைக்கு வந்துட்டேன். இவங்க இப்போ நான் யோசிக்கல என்பிபி இப்படி கீழ்த்திரமா எல்லாம் ரங்கும் வந்து இப்படி இப்போ அமைச்சர் சந்திரசேகருக்கு அடி அடின்னு அடிச்சிட்டேன் நான். இப்போ இவ வந்து முதல் என்னட்ட கேட்டு கொண்டு இருந்தவ டாக்டர் சமானமா போக மாட்டோம், சமானம் போக மாட்டோம் பார்த்தா இவ என்ன நியூட்ரலைஸ் கொண்டு நாங்கள் எப்படி தலைவரை ரெண்டாயிரத்தி ரெண்டாம் ஆண்டு சமான உடன்படிக்கைன்னு சொல்லி போட்டு அது பிறகு இவங்க ஆயுதம் எல்லாத்தையும் சேர்த்து அடி அடி அடிச்சாங்களோ அந்த மாதிரி என்ன எங்களுக்கு தங்களுக்கு அடிக்க வேணாம்னு சொல்லி போட்டு சமானம்னு சொல்லிட்டு இவ உள்ளுக்குள்ளால போய் நான் சேர்த்த உள்ளூராட்சி ஆக்களுக்கெல்லாம் ஐம்பதாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் கொடுக்குறான் எல்லாம் கழிச்சிருக்கணும்.
ம்
கொடுத்து நம்ம கொடுக்கல, எனக்கு தெரியாது. அதெல்லாம் எனக்கு முதல் வாரண்ட முக்கியமாக துணுக்கா பக்கம் இருந்து வாரண்ட எல்லாரும் சில பேர் அங்கே போயிட்டு நான் போஸ்டே போட்டிருக்கேன், அந்த காசை பண்ணி கொண்டு இங்கே ஓடியாங்கடாண்டு.
ம்
சரிதான். அப்ப இவே ஒரு என்ன சொல்றது, ஒரு அரசாங்கம் இப்படி ஒரு கேவலமா நான் கன்சார்ட்ல கதைக்காததையே கதைச்சாண்டு போட்டு கதைக்காதங்கிற ரிமூவ் பண்றது.
ம்
நான் கதை நீங்கள் இந்த வீடியோ எல்லாமே எடுத்து போட்டிருப்பீங்க தானே, ஒரு இடமே சம்பந்தப்பட்ட லோயர் சம்பந்தமா நான் கதைக்கல.
ம்
என் முகப்புத்தகத்துல சம்பந்தம் அவ எந்த பேரை போட்டு எழுதியிருந்தவா, நான் அவ பற்றி எழுதவே இல்லை. அவாட பேரை போட்டு ஒன்றுமே நான் எழுதல. முகப்புத்தல எழுதினது என்னடா கன்சார்ட்ல நிற்கிறது.
ம்
அப்ப எனக்கு அது தெரியல. இப்ப நலிந்த தேசியவர் என்ன வேணும்னாலும் ஆடட்டும், எனக்கு I don't care. நானே தான் பிழை விட்டா அது நாங்கள் வந்து இப்போ என்ன அது முக்கியமான இவர் ஏன் இப்படி ஒரு அறிக்கை விட்டுருக்காருண்டா, யுனைடெட் நேஷன் ஹை கமிஷனுக்கு வந்து நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணிட்டோம் எழுபத்தேழு நாள் என்ன கதைக்க விடையிலேருந்து. ஸோ அது ஒரு எங்கண்ட உங்களுக்கே தெரியும், எங்கண்ட முள்ளிவாய்க்கால் படுகொலை ஒரு இன அழிப்பு படுகொலை என்றதை இவை ஏற்றுக்கொள்ளாம எங்களோட ஆறு ஜனாதிபதியே சொல்லியிருக்கார், அங்கே இன அழிப்பு நடக்கலை என்று. சர்வதேச விதா விசாரணையை எங்களோட சுமந்திரனாக்கள் கூட்டி கொடுத்து விபச்சாரம் செய்து இந்த கடைசியாக அந்த சர்வதேச விசாரணை இல்லாம பண்ணிடணும். இப்ப சர்வதேச விசாரணை கேட்க போற ஒரே ஒரு ஆள் நான் மட்டும்தான். ஸோ அவைக்கு ஏதாவது ஒரு ஆக்ஷன் எடுக்கணும் என்றால் இதே பிமல் ரத்நாயக்க, இதே என்ன பேர் அவருக்கு, யாரோ ஒரு எம்பி, எனக்கு எனக்கு முதல் பைத்தியம் என்று சொன்னார் அவர், என்ன எம்பி, ஜெயஸ்ரீ ரத்நாயக்கு மீடியா மேனியாண்டு கதைச்சால். அப்ப நாங்கள் பிமல் ரத்நாயக்க எதிராக ஆக்ஷன் எடுக்கணும். இவர் தாங்கள் கதைக்கலாம், நான் யாருக்குமே பைத்தியம் இந்த வரைக்கும் சொன்னேன் இல்லை. ஏன்னா நான் ஒரு டாக்டர், நான் ஒரு ஆளை பார்த்து இவாக்கு பைத்தியம்ண்டா அது டயக்னோசிஸடா, அது எனக்கு எஸ்எல்எம்சியில் ஆக்ஷன் கூட எடுக்கலாம். அதெல்லாம் நாங்கள் வாய திறக்க மாட்டோம், சும்மா கூட விசாரணை கேட்க மாட்டோம். நாங்கள் இவ ஒரு கேவலமான அரசியல் நினைக்கிறேன். முக்கியமான அந்த இல்லாத மூன்று நாள் கணவர் குளறி இருக்கணும். நான் போன அப்புறம் கேட்பேன். அது
கிளிநொச்சியில் வந்து கட்டுப்பணம் செலுத்தியிருக்கிறீர்கள். எத்தனை வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்தினீர்கள்? என்ன மாதிரி அது நடைபெறும்?
கிளிநொச்சியில் அப்போ மூன்று பிளேஸ் அவ ஒன்று கிளிநொச்சி ஒன்று, சாரி பச்சிலப்பள்ளி ஒன்று, கரைச்சி ஒன்று, மற்ற பூனாரி. சவுண்ட் பூனாரிக்கு டைம் இருக்கு எங்களுக்கு இருபத்தி நாலாம் தேதி வரைக்கும் காசும் இல்லை. வேலணைக்கு இருந்த கொண்டு தான் இங்கே இதுக்கு கொடுத்துருக்குறேன் நாளைக்கு. இப்போதைக்கு யாழ்ப்பாணத்தில் ஆறு மிச்சம் இருக்குது. ஆறு தீவகத்தில் இருக்கிறனால இதில் வேலணை நாளைய கட்டிடுவேன். மற்ற காரணம் கட்டுறதுக்கு காசு வந்துச்சுன்னா கட்டிடுவேன். அகல் காசா காசாகன்னு சொல்லியிருக்கணும். அதை விட யாழ்ப்பாணத்தில் இப்போ பதினேழுக்கும் கட்டுற சுயேட்சை குழுவால் பதினேழும் கட்டுறது யாழ்ப்பாணத்துக்கு மட்டும் இருபத்தி ரெண்டு லட்சத்துக்கு சொச்சம் என்ன முதல் வடக்கு மாநிலம் எல்லாம் சேர்த்து நாற்பது லட்சம் தாண்டுது. அவ்வளோ காசு ஒரு சுயேட்சை குழுவால் கட்ட இல்லாது. இவங்க சுயேட்சை குழுவுக்கு ஐயாயிரம் ரூபா போட்டு வச்சிருக்காங்க, கட்சிக்கு ஆயிரத்தி அஞ்சூறுரூவா.
ம்
மற்ற கட்சி ஊரிடம் எல்லாம் போய் உண்டியல் வச்சு கொண்டு தெரியுது. எங்கள்கிட்ட உண்டியல் வைக்கிறது வசதி இல்லை தானே இப்போ. ஆனால் எனக்கு நான் எதிர்பார்க்காத அளவு உதவி வெளிநாட்டிலேருந்து வந்தது. இந்த சகோதரன் ரத்த சகோதரன் என்ன முறைக்கையில் எப்படி லோக்கல் இது பார்லி பார்லிமெண்ட் எலெக்ஷன் பண்ணணும் அது முழுக்க போட்டுட்டேன். இனி வெல்றது தானே இப்போ. என்ன நான் நின்று நான் ஓட்டு எடுத்து கொடுப்பேன் எங்கடாக்கள்
மற்ற டாக்டர், இந்த முறை தேர்தலில் வந்து பொதுவாக வந்து யாழ்ப்பாணத்தை பொறுத்தவரையில் பதினேழு தொகுதியில வந்து அந்த ஆட்சி அமைக்க இயலாத கட்டங்கள் வரும்.
தொங்குனிலாம் வரும் அப்போ உண்மைதான்.
அப்படி வெறும் சந்தர்ப்பத்தில் நீங்கள் யார் யாரோட கூட்டணி சேருவீங்க?
இல்லை அப்போ இப்போ இது என்று சொல்ல இயலாது. இப்போ உதாரணம் சும்மா சொல்கிறேன், மானோட சேருவேன் வீடோட சேருவேன் சொல்ல இயலாது. ஏனென்றால் அதில் அவை என்ன பாலிசியில் நிற்கிற மட்டும் தெரியாது. மேபி எங்களுக்கு கூட கதிரை இருந்தோண்டு அவைகிட்ட நாலு கதிரை வச்சோன்னு சொல்லலாம். தாங்கள் தான் சேர்மன் எடுக்க போகிறோம், நீங்கள் வாரண்டா வாங்கன்னு சொல்லக்கூடிய கட்சியிடம் இருக்குது. யதார்த்தமாக மக்களுக்கு யாரும் நல்லது செய்ய மாட்டா, யாரோடையும் சேர்றதுக்கு தேவை. அப்படின்னா தொங்கு நிலையாக வச்சு கொண்டு ஒன்றும் செய்யலாது தானே. உள்ளூராட்சி சபை ஒருத்தரும் ஒன்றும் செய்யலாது, ஒரு நடவடிக்கையும் செய்யலாது. உள்ளூராட்சி சபை இதையும் கூட்டத்தையும் கூட்டலான்னு பிரயோசனம் இல்லை தானே. அதில் ஆறு நல்லாக்கள், ஆறு மக்களோட அபிப்பிராயம் கூடினார்கள், யாருக்கு ஓட் கூடினார்கள், யாரோட சேர்ந்தாங்கன்ற பேர் கெடுபடான்ற அவருக்கு அக்ரிமெண்ட் எழுதி தான் போவோம். மற்ற அவர் எங்களை சத்தியமான எங்களுக்கு குறைவு, கதிரை குறைவு, வேற ஒரு கட்சி கூட டாக்டர் வாரங்கன்னு கேட்டால் அப்பவும் அக்ரிமெண்ட் எழுதி தான் போவோம். எங்களோட பாலிசி இது, எங்களோட இருக்கிறார்கள் வந்து கோர்ட்ஸால் தீர்ந்தா ஏதாவது வழக்கில் தீர்ந்தா நாங்கள் கட்சியை விட்டு நிப்பாட்டுவோம். அப்போ உங்களோடையும் நாங்கள் வரைக்கல, உங்களுக்கும் அதே பாலிசிக்கு உடன்படுறீங்கன்னா ஓகேன்னு வருவேன்.
மற்ற டாக்டர், இந்த முறை யாழ் மாவட்ட மாநகர சபையை நீங்கள் கைப்பற்றினா எப்படியான செயற்பாடுகளை முன்னெடுப்பீங்க?
முக்கியமாக இப்போ எங்களோட யாழ்ப்பாணத்தில் கிளீனிங்ன்றது பெரிய பிரச்சனை. Fibre system, quality management, planning unit ஒன்றுமே இல்லை. நான் ஒரு ஹாஸ்பிட்டல் அட்மினிஸ்ட்ரேஷன் தெரிஞ்சபடியாக, gowshalya இருக்கிறபடியாக நான் வந்து அதை ஒரு சயின்டிஃபிக் மெத்தட் அப்ரோச்சாக கொண்டு போவேன். இப்போ சும்மா நாங்கள் நாளைக்கு ஒரு பரேசை எடுத்த பிறகு நாலு இடத்துல பெரலை வைக்கிறது அவ்வளவுதான், முடிஞ்சிடும். அப்படி இல்லை, ஒரு மாஸ்டர் பிளான் ஒன்றுக்கு க்ரியேட் பண்ணி வடிகால் அமைப்பு எங்கே போகணும், மற்றது அதாவது சேர்க்கிற குப்பையை கொண்டு நெடுக்க காக்கவியில் போட்டு எரிச்சு கொண்டு இயலாது, அந்த ஏரியாவில் போகவே இயலாது. ஸோ கா காக்கவி ஃபுல்லாக க்ளீன் பண்ணணும், ஒரு ரீசைக்ளிங் பிளான்ட் ஒன்றை க்ரியேட் பண்ணணும். அது ஒரு ஏதாவது ஒரு நாட்டுக்கு ப்ரொஜெக்ட் ஒன்று எழுதி ரீசைக்ளிங் பிளான்ட் ஒன்று எடுத்து, மற்றது திருப்பியும் அந்த பிளாஸ்டிக் ரீசைக்ளிங், இந்த டயானா பிளாஸ்டிக் அப்படி இப்படி எல்லாமே இருக்குது. அவங்களுக்கு ஒரு ரெண்டு மூணு வேலையில கொடுத்து மற்ற கிணவருக்கு வேலை கொடுக்கக்கூடிய மாதிரியும், மற்றது தண்ணி வடிகால் அமைப்பு முக்கியமான பிரச்சனை. அதை விட டவுனுக்குள்ளே போயிடாது. இந்த பஸ் ஸ்டாண்ட் பிரச்சனைகள் கணக்கே இருக்குது. எல்லா பஸ் ஸ்டாண்ட் தூக்கி வெளியால் போடணும். அப்படி கணக்கு பிரச்சனை இருக்கு. ஒரு அடிப்படியான பெரிய வேலையை வந்து செய்வேன்.
மற்ற டாக்டர், இப்போ சமூக வலைத்தளங்களில் வந்து அந்த யூடியூப்பை சார்ந்து இப்போ பல பிரச்சனைகள் போய்கொண்டிருக்கு தானே. இப்போ உங்களோட சட்டத்தரணி லோயர் நிற்கிறபடியா, gowshalya நிற்கிறபடியா, அவ ஊடாக ஒரு விழிப்புணர்வு இப்போ எப்படியான காணொலிகள் போடணும், ஒரு சட்டம் சார்ந்த ஒரு விளக்கம் ஒன்று கொடுக்கல.
இல்லை, அது எங்களுக்கு சட்டம் ஆல்ரெடி இருக்கு. அப்போ நீங்கள் வல்கராக ஒன்றும் போட இயலாது. வல்கரான்றது வந்து என்ன சொல்கிறது, பாலியல் இதில் தூண்டுற மாதிரியெல்லாம் யூடியூப்ல ஒன்றும் போட இயலாது. ஸோ அது சட்டம் ஆல்ரெடி இருக்கு. ஏன் ஒருத்தர் போய் வழக்கு போடுற இல்லையா, இந்த வழக்குக்கு யார் காசு செலவழிக்கிறது, யார் வழக்கு ஏறி தெரியுது, யாருக்கு சமூக அக்கறை இருக்குன்னு நான் எப்பயோ சொன்னாலும் உங்களுக்கு ஞாபகம் இருக்கிற உங்களோட வீடியோக்கள் இருக்கும், எடுத்து பாருங்க. ஒரு நாளைக்கு இந்த யூடியூப் எல்லாம் நான் கொண்டு எல்லாமே சுருக்கி கொண்டு வந்து அவைக்குரிய ஐடென்டிஃபிகேஷனை கொடுத்து அவை மீடியாவாக மாற்றி, ஒரு யூடியூபர் ஃபோன் எடுக்கிற எல்லாருமே யூடியூபர் ஆகலாது. Five thousand ten thousand subscriber வரணும். வந்த அப்புறம் அவர் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாவாக கொண்டு வரக்கூடிய வேலையை நான் செய்வேன்.
ம்
அதுக்குள்ள சும்மா யூடியூப் இருக்கின்றதுக்காண்டி பூடுகள் எல்லாத்தையும் எடுத்து வச்சு போட்டு கொண்டிருந்தா நாங்கள் அதுக்குரிய சட்ட நடவடிக்கை எடுப்போம், வேறு வழி இல்லை.
ம்
உண்மையா என்னென்றால் இப்போ எல்லாரும் சொல்றது, இப்போ அமைச்சர் சந்திரசேகர் சொல்லியிருக்கிறார் தான் பதினேழு வட்டாரம் வெல்லுவேன். அவரே எலெக்ஷன்ல <laughs> ஒரு ஓட்டு கூட எடுக்கல, பதினேழு வட்டாரம் வெல்லுவேன்றார். அதுக்குள்ள அவர் காமராஜர் தேடி கொண்டிருக்கார். எங்கட ஸ்ரீதரன் ஐயாவும் சொல்லியிருக்கார் தான் பதினேழும் வெல்லுவார். சுமந்திரன் ஐயா தீர்மானம் இதுக்கே போகல, பாராளுமன்றத்துக்கே போகல, தான் பதினேழும் வெல்ல, நான் பதினேழும் வெல்லுவேன் சொல்லல. பெரும்பாலும் நான் ஒரு அறுபது வீதமானது எழுபது வீதமான உள்ளாட்சி சபை வெல்லுவேன். அப்படி வெல் வென்று ஆட்சி அமைக்கலாம் போனால் தமிழ் கட்சிகளோட தான் முதலாவதாக என்னுடைய ஆப்ஷன் இருக்கும். தமிழ் கட்சிகள் வரமாட்டினோம்னா ஏதோ ஒரு கட்சியோட சேர்ந்து ஆட்சி அமைக்க வேண்டிய வேண்டுமெண்டா வரும். மற்றது எந்த கட்சியில் இருக்கிறார்கள் கஷ்டப்பட்டார்கள், மற்றது பெரிய பெரிய படிப்புள்ளாக்கள், காமராஜர் எல்லாம் இல்லை இந்த கட்சியில். ஆனால் நாங்கள் இருக்கிறாக்களை காமராஜர் ஆக்குவோம், அவ்வளோதான்.
ம்.
ம் மற்ற டாக்டர் வந்து நீங்கள் இந்த முறை மலையகத்தில் போட்டியிடுவதா இருக்குது.
இப்போ மலையம் போட்டிடுறதுக்கு ரெடி பண்ணி கொண்டு வந்தனால என்னென்றால் கட்டுப்பண பிரச்சனை உண்டு ஆயிரம் போயிடுறது. மலையாளத்தில் துப்புரவா ஒரு சதவீதமே சேர்க்கல, தெரியும் தானே உங்களுக்கு.
ம்
ஆயிரத்தி இருநூற்றம்பது ரூபா கூலி வேலை போகிறாங்கள்ட்ட நாங்கள் ஐயாயிரம் ரூபா கேட்குறது சரியில்லை. மலையம் இந்த முறை ஒரு பிரச்சனை உண்டா போயிட்டு, ஆனால் ஒன்று ரெண்டு சுயேட்சை குழு போட்டு இருக்கு. நாம் அவையோட ஒரு டிஸ்கஷனோட போய்க்கொண்டிருக்கு. அவை எங்களோட எடுக்கிறதா இல்லையாண்டு அவை எங்களுடைய கொச்சி கட்சி கொள்ளைகளுக்கு ஓகே வந்துச்சுன்னா மலையத்தை எடுத்தால் அது மலையம் மாதிரியே வரும். கிணறு ரெண்டு மலையம் கேட்டவை என்ன பிரச்சனைன்னு சொன்னால் மலையத்துக்கு போடுறது காசு பிரச்சனையாக போயிட்டு
மற்ற நேற்று யாழ்ப்பாணம் இன்றைக்கு கிளிநொச்சி கிழக்கு போட்டாச்சு.
இன்றைக்கு முல்லைத்தீவு வவுனியா எல்லாம் போட்டாச்சு.
கிழக்கு மாகாணம்
கிழக்கு மாகாணத்தில் திருகோணமலையும் திருகோணமலை நகரமும் பட்டினமும் போட்டாச்சு. மற்ற கிழக்கு மாகாணம் உங்களுக்கு தெரியும், கூட சிங்கள மெஜாரிட்டி இருக்கிறபடியாக தமிழ் போட்டு பிரியோசனம் இல்லை. வெள்ளக்குடி எல்லாமே போட்டாச்சு கிழக்கு மாகாணம். மற்றது பட்டிக்குழாவிலையும் ஒரு ஐயாயிரம் ரூபாய் போட்டுருக்கிறார். அவரோட ஒரு நெகோசியேஷனோட போய் கொண்டிருக்கு. அவர் ரெண்டு ஆளா இல்லையான்னு சொல்றதுக்கு அவர் எங்களோட கட்சிக்கு வேறு வேறு என்றால் அவரையும் எடுக்கிறதுக்கு தயாராக இருக்கும்.
ம் மாநகர சபை முதல்வராக வந்தால் நீங்கள் யாருடைய சொல்ல கேட்டு செய்வ செயற்படுவீங்களா இல்லை வந்து நீங்கள் தன்னிச்சையாக முடிவெடுப்பீங்களா?
இல்லை, அட்மினிஸ்ட்ரேஷனை பொறுத்தவரையில் உண்மையிலேயே டாக்டர் வந்து நிறைய விஷயங்கள் எனக்கு சொல்லி தரவர். நான் ஒரு அடிப்படையில் ஒரு லோயராக இருக்கிறதால வந்து எனக்கு அட்மினிஸ்ட்ரேஷன் விஷயங்கள் வந்து நிறைய அதை பற்றின உண்மையிலேயே ஒரு அறிவுன்றது தேவை. அது சும்மா எடுத்த உடனே வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் லெவலில் வந்து எடுத்தங்க கவுத்தனு செய்யலாது. அப்போ அதுக்கான ஒரு சொல்லி கேட்குறத விட அட்வைஸுகளை நான் எடுத்துக்கொள்வேன். இப்போ எனக்குமே இது ஃபர்ஸ்ட் டைம் தானே, அப்போ அதுக்குரிய வந்து அட்வைஸுகளை நான் எடுத்துக்கொள்ளுவேன். சில விஷயங்களை நான் தன்னிச்சையாக அட்வைஸுகளை எடுத்துக்கொண்டு நான் தன்னிச்சையாக எனக்குரிய முடிவுகளை எடுப்பேன்.
ஓகே, பாராளுமன்ற தேர்தல், உள்ளூராட்சி தேர்தல் ரெண்டுல எது சுமையா தெரியுது?
எனக்கு பாராளுமன்ற தேர்தலில்
அதுதான் சுமையா தெரியுதா?
இது ஈஸியாக இருக்கு அவங்க இந்த
இல்லை ரீசன்
வேலை திட்டங்களை பொறுத்தளவுல
வேலை திட்டங்களை பொறுத்த எனக்கு பாராளுமன்ற தேர்தலும் கஷ்டமா இருந்தது.
கஷ்டம் குறுகிய
ஏனெண்டா டாக்டரும் வந்து அந்த டைம்ல ஜெயிலுக்கு போயிருந்தவர். ஒரு நாள் கிடைச்சது, அந்த ஒரு நாளைக்குள்ள ஒன்பது பேர் எடுக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. அதோட எனக்கு அந்த நானும் அரசியல் லைஃபுக்குள்ள இறங்கின ஃபர்ஸ்ட் டைம் நிறைய விமர்சனங்கள் எனக்கு வந்தது. அதுல இருந்து அதானே இப்ப நானும் இறங்கின ஃபர்ஸ்ட் டைம் நிறைய விஷயங்களை கேட்டு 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 இப்ப இப்ப அந்த விஷயங்களை கேட்கக்குள்ள எனக்கு விமர்சனங்களை தாங்கக்கூடிய ஒரு நிலைமை வந்துட்டு எனக்கு. அப்ப பாராளுமன்ற தேர்தலில் எனக்கு உண்மையிலேயே பெரிய ஒரு பேர்டனா இருந்தது. எங்க எங்களை எல்லாருக்குமே அது ஒரு முதலாவது அரசியல் களம், மற்றது பெரிய தேர்தல் அது. அதை விட இது ஒரு எங்கடா எங்கட வடக்கு மாகாணத்துக்குள்ள இருந்தபடியால பெரிய தேர்தல். எனக்கு அந்த சுமன்றது வந்து பாராளுமன்ற தேர்தலில் அதிகமா இருந்தது.
யூடியூபர் சங்கம் இவங்களை பற்றி விமர்சித்த பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்து?
யூடியூபர் சங்கவி தொடர்பா சங்கவி சொன்னது வந்து என்னத்துக்கு என்ன வந்து மென்ஷன் பண்ணியிருந்தான்னு எனக்கு தெரியல. சம்டைம் டாக்டர் ஷேர் பண்ணி இருந்ததால என்னையும் அதுக்குள்ள வந்து எடுத்திருக்கிறா. நான் வடிவா கிளியரா சொல்லிட்டேன். அதுக்கு வந்து எவ்வளவோ பேர் ஷேர் பண்ணிக்க வந்து அதுல டாக்டரும் ஷேர் பண்ணி இருந்தது. அது உங்களுக்கு பிரச்சனையா தெரிஞ்சுதா அல்லது வந்து அதை நாங்க தான் அந்த ஊழல் ஒழிப்பு வன்னி அணியை வந்து செயற்படுத்துறோம்னு யோசிச்சு கொண்டு சொன்னீங்களான்னு எனக்கு தெரியல. ஆனா உண்மையிலேயே அந்த அணிக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. இதுவே டாக்டர் ஒரு பிழையான வேலை செஞ்சாலும் அவங்க அதையும் தூக்கி ஸ்கிரீன்ஷாட்டோட போடுறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க. சங்கவிக்கு நான் சொன்ன அட்வைஸை விட ஊழல் ஒழிப்பு வன்னி அணிக்கு தான் சொல்லியிருக்கிறேன். ஒரு பெண்கள் சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை வரையக்குள்ள அந்த பிரச்சனை சம்பந்தமா குறிப்பிட்ட, அது நானாவும் இருக்கலாம் இன்னொரு பெண்ணாவும் இருக்கலாம், அந்த பெண்ணுக்கு பர்சனலா இன்ஃபார்ம் பண்ணுங்க அல்லது வார்னிங் கொடுங்க. அது சம்பந்தமா தெரியப்படுத்தி போட்டு ஏதாவது ஒரு நடவடிக்கை, அது சம்பந்தமா போலீஸ் நடவடிக்கைகளோ அல்லது சம்பந்தமா ஜிஎஸ் முறைப்பாடுகளோ ஏதாவது செய்யுங்க. அதை பப்ளிக்கா வந்து ஃபேஸ்புக்ல போடக்குள்ள நானுமே அது சம்பந்தமா இன்று வரையில நான் விமர்சனத்தை இன்று வரைக்குமே நான் அனுபவிச்சு கொண்டுதான் இருக்கிறேன். பாராளுமன்ற தேர்தலிருந்து இப்ப வரையும் நான் அனுபவிச்சு கொண்டுதான் இருக்கிறேன். எத்தனையோ ஃபேக் ப்ரொஃபைல், எத்தனையோ ஃபேக் பேஜுகள், எத்தனையோ வெப்சைட்டுகள் எல்லாத்துலேயுமே போட்டு கொண்டு தான் இருக்கிறாங்க. அது விமர்சனத்தை நான் தாங்க பழகிட்டேன். இப்போ புதுசா போடக்குள்ள அதுல தாக்கம் எவ்வளவு இருக்குமென்றது எனக்கு தெரியும். அது குடும்பத்தை பாதிக்கும், அண்ணா தம்பி தங்கச்சியை பாதிக்கும், சொந்தக்காரரை பாதிக்கும், எல்லாரையுமே பாதிக்கும். அந்த ஒரு பெண்ணை தொடர்பா போடுறதால ஊழல் சம்பந்தமா போடைக்கக்கூடிய ஒரு பெண்ணோட படங்களை குறைந்த அளவு கூடிய அளவு போடுறதை தவிர்க்கிறது நல்லது என்றதான் நான் பொதுவா ஊழல் வன்னி ஒளி பணிக்கு தான் நான் இந்த கருத்தை சொல்ல வரேன்.
யாழ் மேயராக உங்களை எதிர்பார்க்கலாம் நாங்கள்?
இல்லை, எனக்கு உண்மையா தெரியல இதுல என்ன சரியான காம்படிஷன் இதுல. எல்லா நிறைய கட்சி இறங்குது, சுயேட்சை குழுவும் இறங்குறாங்க. இதுவுமே எனக்கு ஒரு முதலாவது மாநகர சபை தேர்தல் என்றதால பொறுத்திருந்து பார்ப்போம் வந்திருக்கிறேன்.
முதலாவது ம- பாராளுமன்ற தேர்தலையும் அதிகளவான வாக்கு பெற்றிருந்த நீங்கள் அதே வாக்கு இந்த முறையும் எதிர்பார்க்குறீங்களா இந்த மாநகர சபை தேர்தலில்?
எதிர்
ஏன்னால் சைக்கிள் கட்சியை விட உங்களுக்கு வந்து விருப்ப க- வாக்கு வந்து அதிகம் விழுந்திருந்தது. அதால் இந்த முறையும் உங்களுடைய இந்த மாநகர சபை தேர்தலில் அதிகம்.
எங்களோட டாக்டர் பாராளுமன்றம் போனதுலேருந்து டாக்டர் நடவடிக்கைகள், அதாவது அரசியல் சார்ந்த நடவடிக்கைகளை விட மக்கள் சார்ந்த நடவடிக்கையில மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறாங்க. அப்ப மக்கள அபிப்பிராயத்தின்படி இப்ப நான் வடக்கு மாகாணத்துல மன்னாருக்கு வேணும், வவுனியாவுக்கு வேணும், முல்லைத்தீவுக்கு வேணும் என்று நான் ஃபேஸ்புக்கில் அப்லோட் பண்ணி கொண்டிருக்கக்குள்ள எனக்கு வந்த ரெஸ்பான்ஸ் வந்து என்ன சொல்றது பாசிட்டிவா இருந்தது எங்களுக்கு. அப்ப அதை வச்சு கொண்டு பார்க்கக்குள்ள எங்களோட அணிக்கு வேற எல்லா இடங்கள்லையும் ஒரு கணிசமான வாக்கு பெறதுக்கான இதுகள் கூடன்னு நான் நினைக்கிறேன்.
மற்றது என்னன்னு சொன்னால், நீங்கள் ஒரு சட்டத்தரணி என்ற வகையில் இப்போ தற்போது வந்து அந்த யூடியூபர்ஸ் வந்து கணக்க பிரச்சனையில் மாட்டுப்படின்னு தானே ஹெல்பிங் வீடியோ செய்கிற ஆட்கள். அப்படியா அந்த ஹெல்பிங் வீடியோ செய்கிற ஆட்கள் வந்து எப்படியான காணொளிகளை போட்டால் இந்த சட்ட சிக்கல்லேருந்து பாதுகாத்து கொள்ளலாம்?
இல்லை, யூடியூப்ஸில் போடுற வீடியோஸை விட அவையில் எடுக்கிற அந்த வருமானங்கள் வந்து வெளிநாட்டிலேருந்து வர காசுகளுக்கு வந்து கணக்கு காட்டினாலே இப்போ ஓகே. இப்போ ஒவ்வொரு ஆக்களும் இப்போ டாக்டருக்கு தான் நிறைய விமர்சனங்கள் வருது காசு வாங்குறதை பற்றி. ஆனால் நாங்கள் அது சம்பந்தமான யாருமே அடிச்சு பார்க்கலாம், ஐசி நம்பரை போட்டு யாருமே அடிச்சு பார்க்கலாம் அங்கேருந்து என்ன வருமானம், வருமானத்துக்கு மீறிய செலவு, வருமானத்துக்கு சாரி வருமானத்துக்கு மீறிய எங்களுக்கு ஒரு அதிக வேறு இன்கம் வரையக்குள்ளதான் டேக்ஸ் பிரச்சனைகள் வரும். அது கட்டாமல் இருக்க வேறு பிரச்சனை வரும். யூடியூப் போல வீடியோ போடுறதால மற்றது எஸ்கே கிருஷ்ணா அந்த அதுவும் வந்து உண்மையாக ஒரு பிழையான விஷயமா தான் இருந்தது. ஒரு பெண் இரு பெண்ணாக இருக்கட்டும் ஆணாக இருக்கட்டும் இன்னொரு வீட்டுக்குள்ளே போய் வந்து ஒரு ஆள்ற விருப்பம் இல்லாமல் வீடியோ எடுக்கிறன்றது அத்துமீறி உள்நுழைவு ட்ரெஸ்பாஸாக இருக்கும் அது. அப்போ அதுகளை தவிர்த்து கொண்டா அவையோட விருப்பங்களோட எடுக்கிறது நல்ல மண்டி யோசிக்கிறேன். மற்றபடி ஹெல்பிங் வீடியோ செய்கிறார்கள்னு சொன்னால் வர்ற காசுக்கு அதுக்கேற்ற எங்கேருந்து வருது, என்னென்ன செலவு செய்யணும் என்றதை காட்டினாலே பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ளலாம்.